வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோடய சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறீங்களா, மோதகம் கொழுக்கட்டை எல்லாமே ஒன்று தான். அதுதான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வீடியோவில் போய் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்க உறவுகளே. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் நம்ம வந்து அரிசி மாவு எடுத்துப்போம். அரிசி மாவு வந்து கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டுக்கோங்க. சால்ட்டு போட்டு அந்த கொழுக்கட்டைக்கு வந்து இதுதான் இதாக வரப்போகுது, அதனால் சால்ட்டு போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வந்து தண்ணி சூடு பண்ணி வச்சுருக்கேன். நல்லா கொதிக்கிற தண்ணியில் தான் இந்த கொழுக்கட்டை வந்து பண்ணணும். அப்போ தான் கொஞ்சம் சாஃப்ட்னஸ் கொடுக்கும். அதனால் சுடு தண்ணி வந்து நல்லா கொதிக்க கொதிக்க இருக்க அந்த தண்ணியில் வந்து நீங்கள் இடியப்பத்துக்கு குழைக்கிற மாதிரி மாவு குழச்சிக்கோங்க. அந்த சும்மா சூடாக இருக்குது, அதனால் கை வச்சு குழைக்காதுங்க. இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு நல்லா குழைச்சிடுங்க. ஓகே, கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றிடுறேன். கை உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஓகே, ஒரு கையில் கேமராவும் ஒரு கையில் இதுவும். நான் செல்ஃபி ஸ்டாண்ட் இன்னும் வாங்கலை. அது வாங்கி ஸ்டாண்டு வாங்கி ஃபிக்ஸ் பண்ணிட்டு தான் வீடியோ இனி எடுக்கணும். ஓகே, இதை வந்து நம்ம இப்படியே நல்லா மூடி விடுவோம். ஏன்னா நம்ம கை வச்சோம்னு சொல்லி சொன்னால் நமக்கு சுடும். நல்லா மூடி விடுவோம். ஒரு 2 நிமிஷம் ஆகும். கொழுக்கட்டைக்கு வந்து பூரணம் வந்து ரெடி ஆகிறதுக்கு நம்ம இப்போ வந்து சர்க்கரையை வந்து கரைச்சிப்போம். அண்ட் அதில் அளவு மண்ணுகள் நிறைய இருக்குது இப்போ வர்ற வெள்ளத்தில். நம்ம அதனால் இதை பாகு மாதிரி காய்ச்சி வடிகட்டிட்டு தான் நம்ம வந்து பூரணம் வந்து ரெடி பண்ண போகிறோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா 2 விதமான கொழுக்கட்டை பண்ண போகிறோம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா வெறுமனே வெல்லம் போட்டு, ஒன்று வந்து நம்ம சர்க்கரை போட்டு. என்னோடய பொண்ணுக்கு வந்து சர்க்கரை போட்டால் தான் பிடிக்கும். சரி, அதனால் தேங்காய் பூ தேவையான அளவு சர்க்கரை ஒரு 4 ஸ்பூன். இந்த பசங்க ஸ்கூலில் விட்டு வரும்போது நம்ம இந்த மாதிரி பண்ணி கொடுத்தா ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவா. காலையிலேயே சொல்லிட்டு தான் போனான். சரியா, அதனால் நம்ம இப்போ பண்ணி இது வந்து பாருங்கள், சர்க்கரையும் இந்த தேங்காய் பூவையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. இப்போ இதில் தான் நம்ம கொழுக்கட்டை பண்ண போகிறோம்.
இது ஒரு சைடு இருக்கட்டும். இது வந்து நம்ம வெல்லம் போட போகிறோம். வெல்லம் பாகு காய்ச்சிட்ருக்கேன். அதில் வந்து இதை போட்டு மிக்ஸ் பண்ணுவோம். மாவை வந்து ஓப்பன் பண்ணி மாவை வந்து மூடி வச்ச மாவை வந்து நம்ம பிசைஞ்சு எடுத்துப்போம். இந்த மாதிரி நம்ம இடியப்பத்துக்கு மாவு குழைக்கிற மாதிரி பார்த்தீங்களா, குழைச்சி எடுத்தாச்சு. இனி நம்ம உருண்டை பிடிச்சி பிடிச்சி நம்ம கொழுக்கட்டை செய்ய சரியாகும். நம்ம இப்போ சர்க்கரை பாகு தானே ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இது தேங்காய் பூ போட்டு பூரணம் வந்து ரெடி பண்ணுவோம். வெல்லத்தில் வந்து நம்ம தேங்காயை போட்டிருக்கோம். அப்படியே ஒரு ஏலக்காயும் போட்டுருங்க. இதை கொஞ்சம் நல்லா இறுகி நமக்கு பூரணம் மாதிரி வரட்டும். இப்படியே கிளறிக்கிட்டே இருங்க, நமக்கு பூரணம் வந்து ரெடி ஆயிடும். இந்த மாதிரி கொழுக்கட்டை எடுத்து இப்படி அழுத்தி, இப்போ நான் கொழுக்கட்டை ஒத்த கையால் பண்ண முடியல, நான் கொழுக்கட்டை செஞ்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்னு பாருங்கள். இதில் வந்து நம்ம சீனியும் தேங்காய் பூவும் போட்ட கொழுக்கட்டை தான் பண்ண போகிறேன். நான் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். நம்ம மாவு எடுத்து ஒரு கிண்ணம் மாதிரி பண்ணிவிட்டு அதுக்குள்ளே வந்து இந்த தேங்காய் பூ சர்க்கரை வந்து சப்புடு உள்ளே வச்சுட்டு, ஓகே, இதை உள்ளே வச்சுட்டு நம்ம இப்போது இதை வந்து இப்படி ப்ரஷ் கொடுத்துட்டு ஒரு இந்த மாதிரி எல்லாத்தையும் சுற்றி விட்டோம்னா நமக்கு மோதகம் ரெடி ஆகிடும். பார்த்திங்களா, மோதகம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து தேங்காய்ப்பும் சர்க்கரையும் வச்சது. ஓகே, நம்ம வெல்லம் போட்டது இனிமேல் தான் பண்ணுவோம். சரிங்களா? இனி இதை வந்து நம்ம அவிச்சு சாப்பிடலாம். இந்த இடியப்ப தட்டெடுத்து இப்படி வச்சுட்டு இதுக்கு மேலே வந்து நம்ம இப்போ கொழுக்கட்டை வைக்கலாம். தண்ணி கொதி வச்சு அவ்வளோதான். இதால் இப்படி மூடி விடலாம். கொழுக்கட்டை வந்து சூப்பராக ரெடி ஆகி சூப்பராக கொழுக்கட்டை வந்து இப்போ ரெடி ஆச்சு. இதுலேருந்து நம்ம பிளேட்டுக்கு மாற்றுவோம். ஓகே, ஒரு கொழுக்கட்டை மட்டும் பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ சூடு.
பார்த்தீங்களா, சர்க்கரை தேங்காய் பூ போட்டு கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிடுச்சு. இனி அடுத்தது வந்து நான் வந்து வெல்லம் போட்டு வந்தது வந்து நான் எப்படி வந்து அதை காமிக்கிறேன் பாருங்கள்.
மா வந்து இந்த மாதிரி கப் மாதிரி வச்சுட்டு இதில் வந்து நம்ம பூரணம் வச்சாச்சு. இப்போ இதை வந்து க்ளோஸ் பண்ணணும். நான் க்ளோஸ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இது பார்த்தீங்களா, இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணியாச்சு. நான் இன்னொன்று வந்து உங்களுக்கு மோதகம் மாதிரி பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள்.
பார்த்தீங்களா, அந்த தேங்காய் பூவும் வெல்லமும் சேர்ந்து எவ்வளோ சூப்பராக அவிஞ்சிருக்குன்னு சொல்லி உண்மையாகவே நீங்களும் இதே மாதிரி கொழுக்கட்டை செஞ்சு பாருங்கள். பசங்களுக்கு, அதுவும் ஸ்கூல்லேருந்து வர்ற பசங்களுக்கு இந்த மாதிரி பண்ணுங்கள். நான் இது வந்து இன்றைக்கி வந்து அரிசி மாவில் பண்ணியிருக்கேன். இதுக்கு முன்னாடி வந்து என்னோடய சேனல்லேயே நான் ராகியில் செஞ்சு கொடுப்பேன். மோஸ்ட்லி ராகியில் தான் நான் செஞ்சு கொடுப்பேன். என்னோட பசங்களுக்கு ஆரோக்கியமாகவும் இருக்கணும், ஹெல்த்தியாகவும் இருக்கணுன்றதுக்காக இது வந்து இந்த மாதிரியும் பண்ணியிருக்கேன். அடுத்தது மோதகம் சொல்லுவோம் நாங்கள். பாருங்கள், இது அதில் அந்த அழுத்தும் போதே பாருங்கள், அந்த ஜூஸியாக எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஓகே உறவுகளே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சந்தோஷமாக நல்லபடியாக இருங்க. ஓகே உறவுகளே, மீண்டும் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.